வணக்கம், நான் சுபா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது vanakkam netherlands. கடந்த சில வாரங்களா வீடியோக்கள் எதுவுமே போஸ்ட் பண்ண முடியல, மன்னிக்கணும். இனி தொடர்ந்து நெதர்லாந்து பத்தின தகவல்களை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வருவேன். சில பேர் கேட்டது நெதர்லாண்ட்ஸ்ல part time job எப்படி சர்ச் பண்றது அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கிறீங்க. ஸோ அதற்கான வீடியோவா இது இருக்கும். இது ஐடி ரிலேட்டட் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கிங்க. இது ஐடி ரிலேட்டட் கிடையாது. இந்த வீடியோ வந்து டிபெண்டன்ட் விசால இருக்கிறீங்க இல்லாட்டி ஸ்டூடெண்டா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பார்ட் டைம் ஜாபை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோல நான் ஷேர் பண்ணிக்க போறேன். சரி, முதல் முறை நெதர்லாண்ட்ஸ் வந்து ஒரு ஆறு மாதத்துல இங்க வந்து நம்மளுக்கு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் தான் இங்க மோஸ்ட்லி. இங்க டச்சு தான் வந்து அலுவல் மொழியா இருந்தாலுமே இங்க வந்து ஆங்கிலம் பேசுறதுங்கிறது வந்து ரொம்ப சகஜமா பேசுவாங்க. சின்ன கடைகள்ல வந்து நம்ம வந்து வேலைக்கு எடுத்துக்குவாங்க நம்மள. அதுக்கு வந்து கம்யூனிகேஷன் பண்ற அளவுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சா போதும், வேலை நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ நான் வந்து ஒரு டீச்சிங் சைடு என்னோட டிகிரி இருக்கிறங்கேட்டி இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா டச்சு தான் வந்து இவங்களுடைய தாய்மொழியா இருக்கிறங்கேட்டி பள்ளிகள்ல ஸ்கூல்ல எல்லாம் போய் நான் வந்து எதுவுமே டீச் பண்ண முடியாத சூழ்நிலை. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய வேலைக்கு நான் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா ஒரு part time job மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிதான் இந்த நெதர்லாண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஆறு மாசத்துல ட்ரை பண்ணினேன். அப்ப நான் பாக்குறப்ப வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து பார்த்தது வந்து நாங்க ஆம்ஸ்டல் வீட்ல இருந்துங்கிட்டி அங்க ஃப்ளோரா ஹாலன்னு ஒண்ணு இருக்கு, அங்க போ நான் அப்ளை பண்ணினேன். அப்ளை பண்ணப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சில பக்கம் சில ரூல்ஸ் இருக்கும்ல, அங்க அவங்களுடைய ரூல்ஸ் என்ன அப்படின்னா நான் வந்து ஒன் சிக்ஸ்டி சென்டிமீட்டர் வந்து ஹைட் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய ரூல்ஸா இருந்துச்சு. ஸோ நான் அதுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கிறங்கேட்டி இன்டர்வியூ எல்லாம் போயிட்டு நான் வந்து செலக்ட் ஆகல. ஏன்னா என்னுடைய ஹைட் அவ்வளோ தூரம் இல்லை அப்படிங்கிறதுனால. ஏன் அப்படின்னா அந்த வேலை வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல இருந்து தொட்டிகளை எடுக்கிறது வைக்கிறது அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஹைட்டுக்கு இருந்தோம் அப்படின்னா தான் அவங்களுக்கு எந்த ஆக்சிடென்ட்டும் ஆகாது அப்படிங்கிறதுனால அவங்களுடைய ரூல் அப்படி. ஸோ அது வந்து எனக்கு வந்து கிடைக்கல. அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து வேலைக்கு எடுக்கிற சில கம்பெனிஸ் இருக்கும், அதாவது மேன் பவர் கம்பெனிஸ் மாதிரி இருக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு எடுத்து அவங்க இன்னொரு கம்பெனிக்கு நம்மளை வந்து அனுப்புவாங்க. ஆனா நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குறவங்க வந்து அந்த நம்மளை எடுத்தவங்கள மேன் பவர் கம்பெனியா தான் இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து இங்க போனது வந்து யங் கேபிட்டல்னு சொல்லி ஒரு மேன் பவர் கம்பெனி. அங்க வந்து நான் அப்ளை பண்ணின இன்டர்வியூ நடந்துச்சு. என்னை அனுப்பிச்சது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாரா க்ளோத்திங் ஸ்டோருக்கு வந்து என்னை அனுப்பிச்சாங்க. ஸோ அங்கே போனேன், அங்கே போய் ஒர்க் பண்ணேன்னா இத்தனை ஹவர்ஸ் அப்படின்னு ஒர்க் பண்ணேன். Twenty four twenty four hours weekly நான் ஒர்க் பண்ணினேன். ஸோ அதுக்கு ஒரு சேலரி. அதுக்கு சேலரி எப்படி இங்கே நிர்ணயம் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவு சேலரி அப்படின்னு நிர்ணயம் பண்ணுவாங்க. அது வந்து இங்கே வந்து வேஜ் அப்படின்னு சொல்லி அந்த எவ்ரி இயர் வந்து பேசிக் வேஜ் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும். நான் வந்த புதுசுல பதிமூணு யூரோவா இருந்த பேசிக் சேலரி இப்ப வந்து இந்த த்ரீ இயர்ஸ்ல ஒரு சில இடங்கள்ல ஃபோர்டீனாக இருக்குது, சில இடங்கள்ல சிக்ஸ்டீனாக இருக்குது. ஸோ ஏன்னா சிக்ஸ்டீன் சேலரி வாங்குறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் இண்டஸ்ட்ரி சைடில் இருக்கிறவங்க சிக்ஸ்டீன் யூரோஸ் பெர் ஹவர் அந்த மாதிரி வாங்குவாங்க. மற்றபடி க்ளோத்திங் ஸ்டோர்ஸு வேறு ஏதாவது வேலைகளாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் சம்திங் அந்த மாதிரியான சேலரி இருக்கும். பெர் ஹவர் ஃபோர்டீன் யூரோவோ சிக்ஸ்டீன் யூரோவோ டிபெண்ட் ஆன் அந்த கம்பெனி எவ்வளவு நிர்ணயம் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து. ஆனால் இங்கே நெதர்லாண்ட்ஸில் இருக்கிற கவர்மெண்ட் வந்து இவ்வளவுதான் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அந்த ரூல் எல்லாம் இருக்கிறங்காட்டி இவங்க கரெக்டாக அந்த சேலரி வந்து நம்மளுக்கு டான் டான்னு வந்துடும். ஸோ அந்த மாதிரி என்ன யங் யங் கேபிட்டல்லேருந்து நான் ஜாரால போய் ஒர்க் பண்ணினேன், கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணினேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளெக்சிபிள், நம்ம வே நம்ம போகணும்னா போய்க்கலாம், இல்லை அப்படின்னா நான் இன்னைக்கு அந்த ஒர்க்கை நான் கேன்சல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லிடலாம். ஸோ நம்மளுக்குன்னு ஒரு மேனேஜரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க கூட தான் கான்டாக்ட் இருக்கும். ஸோ அவங்ககிட்ட நம்ம சொல்லிடலாம். இந்த மாதிரி ஒரு ஜாப் இருந்துச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபை விட்டு அதுக்கு அடுத்து நான் போனது கொஞ்ச நாள் கேப் எடுத்தேன். ஏன்னா குழந்தைகளை பார்க்கறது இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கேப் எடுத்து மறுபடியும் ஜாயின் பண்ணினேன், ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நான் நினச்சேன். அப்போ நான் அப்ளை பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஆல்பர்ட் ஹெயின் அப்படிங்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு. அடுத்ததான் நான் போன ஜாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்பர்ட் ஹெயின் ஜாபுக்கு. ஆல்பர்ட் ஹெயின் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற சூப்பர் மார்க்கெட், அந்த சூப்பர் மார்க்கெட் ஜாபுக்கு தான் போனேன். அப்போ அங்கே இன்டர்வியூ நடந்தப்ப எனக்கு வந்து பேசிக்கான ஒரு டச் தெரியுமா அப்படிங்கிறத வந்து என்கிட்ட கேட்டாங்க. அப்போவுமே நான் வந்த ஆறு மாதத்துலேயே ஒரு டச் கிளாஸ்க்கு நான் போய் கொஞ்சம் டச் படிச்சுங்கேட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும் என்னால் பேசுறது அப்படின்னு சொன்னப்ப என்னை வந்து என்ன பண்ணாங்கன்னா பேக்கிங் செக்ஷனில் போட்டாங்க. ஸோ அங்கே பேக்கிங் அப்படிங்கிறப்ப அங்கே வந்து கஸ்டமர்ஸ் வருவாங்க, கஸ்டமர்ஸ் கான்டாக்ட் இருக்குங்கிறதுனால பேசிக் டச் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ அங்கே வந்து நான் ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணினேன். ஒன் இயர் ஒர்க் பண்ணிவிட்டு மறுபடியும் குவிட் பண்ணினேன். குவிட் பண்ணிவிட்டு இந்தியா போக வேண்டிய வேலை இருந்துச்சு. இந்தியாலாம் போயிட்டு வந்துட்டு எகைன் நாங்கள் வந்து சிட்டி மாறினோம். சிட்டியெல்லாம் மாறணும் கேட்டி மறுபடியும் இங்கே வந்து இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற ஆல்பர்ட் ஹெயினுக்கு அப்ளை பண்ணினேன். இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலம் பேசுறது கொஞ்சம் குறைவுன்னு வைங்களேன். நான் முன்னே இருந்த சிட்டியை விட இங்கே வந்து கொஞ்சம் கம்மி அப்படிங்கிறதுனால அவங்க முழுவதுமே வந்து டச் உங்களால் பேச முடியுதா அப்படிங்கிறத டச்சில் இன்ட்ரடியூஸ் பண்ணி பண்ணிக்க சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஓரளவுக்கு பேசிக்காக நம்ம நான் வந்து அது ஒரு கற்றுக்கிட்டேன். இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது எப்படி பண்ணணும் டச்சில் அப்படிங்கிறது கொஞ்சம் கற்றுக்கிட்டேன் கேட்டி. ஸோ அதையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களே ஸ்விட்ச் பண்ணிக்கிட்டாங்க இங்கிலீஷ்க்கு. கொஞ்சம் என்ன பேச வச்சாங்க. ஓகே ஓரளவுக்கு நான் பேசுகிறேன் அப்படிங்கிறப்ப உடனே அவங்க அதை இங்கிலீஷ்க்கு ஸ்விட்ச் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் எங்களோட கம்யூனிகேஷன் எல்லாமே வந்து இங்கிலீஷில் தான் நடந்துச்சு. ஸோ இங்கேயும் வந்து ஒரு வேலை கிடச்சிது, இங்கேயும் கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி தான் என்னுடைய ஜாப்பு, part time job வந்து இங்கே நான் பா பார்த்தது எல்லாமே. ஸோ இது எல்லாமே நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா நிறைய வெப்சைட் இருக்குது. Indeed dot N L, Young Capital, அப்புறமா லிங்க்டின்னு, அப்புறம் நிறைய இருக்குது. நான் அதெல்லாமே வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் எந்தெந்த வெப்சைட்டில் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது கொடுக்குறேன். டெம்போ டீம் இருக்குது, மேன் பவர் என்எல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுலெல்லாம் நம்ம போய் அப்ளை பண்ணணும். கரெக்டாக அந்த தகுந்த மாதிரி சில சம சில சமயம் சில கம்பெனிஸ் வந்து நம்மளுடைய ரெஸ்யூமே கேட்பாங்க. ஸோ நம்ம ரெஸ்யூமே கொடுக்கணும். அந்த மாதிரி அவங்க கூப்பிட்டு இன்டர்வியூ வச்சு எடுத்துக்குவாங்க சில கம்பெனி. சில கம்பெனிஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெஸ்யூமே நம்ம ஜஸ்ட் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்தா போதும், அவங்க வந்து ஜாபுக்கு கூப்பிட்டுக்குவாங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு நம்மளுடைய இதெல்லாம் கரெக்ட் கார்டெல்லாம் நம்ம கரெக்டாக வச்சிருக்கிறோமா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிட்டு ஜாபுக்கு எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கு. அதே சமயம் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் போர்ட்டல்னு ஒன்று இருக்குது. அந்த போர்ட்டலில் பார்ட் டைம் ஜாபுக்கான வேலை இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது வெப்சைட் வந்து உங்களுடைய பல்கலைக்கழகம் கொடுக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதை பற்றின தகவல் எனக்கு பெருசாக தெரியல. இருக்கிற எல்லா கடைகள்லையுமே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளோத்திங் ஸ்டோர்ஸில் நமக்கு வந்து ஜாரா இருக்குது, ஹெச்என்எம் இருக்குது, ப்ரைமார்க் இருக்குது, அப்புறம் நிறைய கடைகள் இருக்குல்ல. இந்த கடைகள் எல்லாமே வந்து ஆள் எடுப்பாங்க. நம்ம வந்து கரெக்டாக அந்த இன்டர்வியூ எல்லாம் நம்ம கரெக்டாக அட்டன் பண்ணி நம்ம கரெக்டாக அதுக்கு தகுந்த அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கிறோமா, அவுட் ஸ்போக்கனாக இருக்கிறோமா, கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறோமா அப்படிங்கிறத தான் மெயினாக அவங்க பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டாங்க அப்படின்னா வேலைக்கு எடுத்துப்பாங்க. இந்த மாதிரியான ஜாபுக்கு எது எது முக்கியமாக வேணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிவி, நம்மளுடைய கரிக்குலம் விட்டே வந்து கரெக்டாக நம்ம ஃபார்ம் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு எப்படி இப்போ நம்ம வந்து நிறையா படிச்சிருப்போம், ஆனால் வந்து அதையெல்லாம் நம்ம போட்டு குழப்பி அடிக்காமல் நம்ம தனியாக ஓகே நான் வந்து இந்த மாதிரி என்னுடைய இது எப்படின்னா நான் வந்து கஸ்டமர் ஃப்ரெண்ட்லி, நான் வந்து பீப்புள் பர்சன், அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் ஸ்கில்ஸை நம்ம போட்டுக்கணும். போட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். அது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக வந்து இங்கே பிஎஸ்என் நம்பர்னு சொல்லுவாங்களா, அந்த நம்பர் வந்து கம்பல்சரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட் வந்து கண்டிப்பாக வேணும், அந்த அக்கௌண்ட் நம்பர் கேட்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய ரெசிடென்ட் பர்மிட் கார்டு வந்து நம்மளுக்கு வேணும். ஸோ அது கேட்பாங்க. பாஸ்போர்ட் சில சில நிறுவனங்கள்ல கேட்பாங்க, சில நிறுவனங்கள்ல கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கரெக்டான இது இருந்துச்சு அப்படின்னா ஜாப் வந்து இங்கே நம்ம ஈஸியாக வந்து டிபெண்டன்ட் விசால இருந்தோம் அப்படின்னா நம்ம போய்க்கலாம். ஸோ இதுதாங்க ரொம்ப சின்ன தகவலுக்காகத்தான் இந்த ஒரு குயிக் வீடியோ. இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு என்னென்ன ஜாப் போர்ட்டல் இருக்குது அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.